Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். நான் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு. தியானம் பண்ண போகிறேன், அதனால மற்ற பேருக்கெல்லாம் ஒரே பிரச்சனையாக இருக்குது.
தியானம் பண்ணுறதுனால தான் எங்கள் பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் பாருங்க, ஒரு மனுஷன்
தேர்தல் நடத்தை விதிமுறைகளை வந்து பிரதமர் மீறுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள்லாம்.
வேற என்ன பண்ணியிருக்கணும்? அவர் மால்டீவ்ஸ்க்கு போகிறேன்னு சொல்லியிருக்கலாம். மால்டீவ்ஸ்க்கு போகிறேன்னு சொன்னால் உடனே உளவுத்துறை உஷாராயிடும். ஏன்னா மால்டீவ்ஸு, சிங்கப்பூர், மலேசியா தான் அவாலாக்கு சரியான ஒரு இடம். மோடிக்கும் அவாலாக்கும் சம்மந்தமே இல்லை. modi அவாலா பிடிக்கிற ஆள். அதுக்கப்புறம் கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை வேற ஏதோ சொல்லியிருக்கலாம். இவங்களுக்கு என்னன்னா இந்து மத அடையாளங்களோடு எதை சொன்னாலும் இவங்களுக்கு கடுப்பாயிடும். வேற எதுவுமே கிடையாது. தென்னாலி படத்தில் வர்ற கமல் மாதிரி எல்லாத்துக்கும் பயப்படுறவங்க இல்லை. ஹிந்துன்ற அடையாளத்தை காட்டினாலே உங்களுக்கு பயம் வந்துடும். காவி ட்ரெஸ் போட்டால் பயம் வந்துடும், நெத்தியில் ஒரு விபூதி இட்டுக்கிட்டா பயம் வந்துடும். ஸோ இவங்க பிரச்சனையே அதுதான். தியானம் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஜபம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா ஒரு வேளை ஓகேன்னு இருப்பாங்களோ என்னவோ தெரியல. ஆனால் அவர் எப்படி ஜபம் பண்ணுவார் அவர் தெரியாதில்ல, தெரிஞ்சிருந்தா பண்ணியிருப்பார். அவர் ஒன்றும் இந்துவாக பிறக்கணும்னு என்ன மாதிரியோ உங்களை மாதிரியோ நம்மெல்லாம் கேட்டு பிறக்காத மாதிரி அவரும் யாரோ பிறந்தாரோ அதனால அப்படியே வளர்றாரு. ஸோ இதெல்லாம் தமாஷா இருக்குது, சீரியஸாக பேச வேண்டிய பிரச்சனை. இதில் தேர்தல் விதிமுறையை எப்படி நீங்கள் மீறுறீங்க? வெள்ளிக்கிழமையோட பிரச்சாரம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கிட்டா சனி ஞாயிறு நீங்கள் என்ன பண்ணணும்? வீட்டில் போய் படுத்துங்கணுமா? அவசியம் இல்லைல்ல. ஏன்னா அவர் 4ஆம் தேதிக்கு அப்புறம் திருப்பி பிரதமர் வேலையை பார்க்கணும். கேப் கிடைச்சிருக்கிறதே அவருக்கு ஒரு 3 நாள் தான். சரி, இது இந்த தேர்தலுக்கு தான் பண்ணுறாரா? போன தேர்தல்லையும் அதான் பண்ணார். அதுக்கு முந்தின தேர்தல் சத்ரபதி சிவாஜி இடத்துல போய் உட்கார்ந்தார்.
இல்லை, பிரதமர் அவருடைய வேலை போய் பார்க்கணும்னு சொல்றீங்க, ஆனால் இந்தி கூட்டணி தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிறாங்க.
இல்லை, அது சொல்றது அதில் என்ன தவறு இருக்கு? இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாமுக்கு ஃபெயில் ஆகணும்னு நினச்சிட்டா போவேன். படிக்கலன்னு எனக்கு தெரியும், கேள்வி எனக்கு புரியாதுன்னு தெரியும், இதில் இங்கிலீஷ் மீடியத்தில் எழுதணும், நான் எப்படி போய் பாஸ் ஆவேன்? வேற விஷயம் இருந்தாலும் தைரியமாக சொல்லுவேன் இல்லையா? பார்க்குறேன் எப்படி வர முடியும்? நீங்கள் ஒரு 54 சீட்டு வாங்குறதுனால ஒரு கட்சி வந்து தலைமை பொறுப்புக்கு வருங்கிற நிலைமை. மற்றதெல்லாம் 40 தாண்ட முடியாது. இதானே அவங்களோட பிரச்சனை. மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் 40 சீட்டு தான் அதிகபட்சம் ஜெயிக்க முடியும், போட்டி போட முடியும். தேசிய கட்சி வந்து 400 இடங்கள்ல போட்டி போடலாம். இவங்க போட்டி போடுறதே 330. அப்போ இவங்க எப்படி 50 சீட்டு வாங்குறதே இவங்களுக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ அந்த சூழ்நிலை ப்ரீ போல் அலையன்ஸ் ஒழுங்காக இருந்திருந்தா கூட 2004 ப்ரீ போல் அலையன்ஸ் ஒழுங்காக இருந்தது. வாஜ்பாய் ஆட்சியில் ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் கை வைக்கவே முடியல. அப்போ கை வைக்க முடியாதவங்கெல்லாம் ஒரு இடத்துல கூடினாங்க. கம்யூனிஸ்ட் தலைவர் வேற கூட சேர்ந்தார், ஜெயராம் ரமேஷ், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஆட்சி அமையறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. அப்போ கூட 145 சீட்டு தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தது. அந்த 145ல திமுகவுடைய 30, 39.
ஓகே.
ஆனால் bjp வந்து அதுக்கு முன்னாடி 186 இருந்தது, -30. ஸோ அதனால தான் இந்த வித்தியாசம் வந்தது. அதனால அவங்க அந்த ஆட்சி அமைச்சாங்க. சிறப்பாக 9 வருஷம் ஒரு ஆட்சி பிரச்சனை இல்லாமல் நடந்தது. கம்யூனிஸ்ட் நடுவில் அதை கவுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி வந்துருச்சு. இந்தியா ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் வந்தது, இல்லைன்னு சொல்லலை. என்ன மெதுவாக படிக்கட்டு ஏறி வந்திருக்கும். மன்மோகன் சிங் ஐயாட்ட கொடுத்துருந்தீங்கன்னா இவர் டப்புன்னு 2 லிஃப்ட் போட்டு ஒரு ட்ராஜானை கொண்டு வந்துட்டு அப்படியே ஜிம்மி ஜிப்பை கொண்டு வந்து ஆளை தூக்கிட்டாரு. இந்தியா வந்து இன்னைக்கு 5வது இடத்துல நிற்குது, நாளைக்கு 3வது இடத்துக்கு போகும்னு வருது. ஸோ விமர்சிக்கிறது உங்களுடைய உரிமை, நான் இல்லைன்னு சொல்ல. பட் தியானம் பண்ணுறதை எப்படி தப்புன்னு சொல்கிறேன்? அதில் என்ன தவறு இருக்கு? பார்ல இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தா அது தவறு, அந்த வீட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொன்னா அது தவறு, அதெல்லாம் நம்ம அரசியல். ஆனால் இது அப்படி இல்லையே.
இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கனாக்கா, மீடியா வெளிச்சம் மூலியமா அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்றாரு.
இப்போ அவர் வீட்டில் போய் உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ கேமரா நிற்காதா? இப்போ ரஜினிகாந்த் ஐயா இருக்காரு, அவர் ஊரில் இருக்காரோ ஊரில் இல்லையோ, அந்த இடத்துல எப்போதுமே ஒரு 10 கேமரா சுற்றிக்கிட்டே இருக்குல்ல. டக்குன்னு அவர் வராரு, நடக்கிறாரு, மேலேருந்து வராருன்னு உடனே எப்படி கேமரா வருது? மீடியாவை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே நிறைய முறை உதாரணம் சொல்லியிருக்கேன். ஒரு நடிகர் வந்து கோவப்பட்டார், உடனே மீடியாவில் வருது. இப்படி பேசினார், உடனே மீடியாவில். மீடியாவுக்கு செய்திகள் தான் முக்கியம். அது பிரதமர் வந்து வீட்டில் போய் கதவெல்லாம் பூட்டிட்டு இருந்தா கூட கதவு பூட்டி இருக்கிறது, எப்பொழுதும் திறக்கலாம், இப்பொழுது திறக்க போகிறார் அப்படின்னு news போடுவாங்க. அப்போ தியானம் பண்ற இடத்துல மட்டும் சும்மா விட்டுருவாங்களா?
டெல்லி பாஜக தலைமை காலையில் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. எந்த ஒரு கட்சி நிர்வாகிகளும் பிரதமர் modi வருகையின் போது கூடக்கூடாது, மாநில தலைவருக்கும் அனுமதி மறுக்கப்பட்டதா ஒரு செய்தி வந்து.
நியாயம் தானே? அப்படி சொன்னா தானே அது சரியா இருக்கும். இல்லைன்னா யாரா இருந்தாலுங்க, என்னுடைய பாஸ் வராருன்னா நான் அவர் அங்கே போய் நான் இருக்கணுங்கிறது என்னுடைய இயல்பான இது. நான் சரியா வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அவர் எப்படியாவது என்னை பார்த்தா போகிறோம் அப்படின்ட்டுக்காக நான் போவேன். மோசமாக வேலை செஞ்சு வேலையே போகிற அளவுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது லஞ்சம் கிஞ்சம் கொடுத்து அவரை செட் பண்ணலாமான்னு ஏதாவது ஒரு காரணத்துக்காக என் பாஸ் வரும்போது நான் போவேன். இதுதானே ஆக்சுவல் மேட்ரு. யாராக இருந்தாலும் modi ஐயா வந்தால் போகத்தான் செய்வாங்க. போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறது எந்த தப்பு? இப்போ ரஜினிகாந்த் சொல்கிறாரு, தன்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு யாரும் வர வேண்டாம்னு தான் சொல்கிறாரு. யாரும் வரமாட்டாங்க, உண்மையை சொன்னால் யாரும் வரமாட்டாங்க. ஆனால் அப்படியே போயஸ் கார்டனில் வெளில நின்றுட்டு இருப்பாங்க. அவர் எங்கேயாவது வந்தால் பார்த்துடலாம் அப்படின்னு நிற்பாங்க. எத்தனை வருஷமா அது நடக்குது போயஸ் கார்டன்ல? 40 வருஷமா நடக்குது. இன்னைக்கு தேதிக்கு இல்லை ரஜினிகாந்த் சொல்றது, பிறந்த நாள் போது வராதீங்க, நான் ஊர்ல இருக்க மாட்டேன், எவ்வளவு சொல்றாரு. எதுக்கு சொல்றாரு? ஒவ்வொருத்தரும் 500 ரூபாய், அந்த காலத்துல 250 ரூபா 300 ரூபா செலவு பண்ணிட்டு வர்றாங்க. அவரை பார்க்கறதுக்காக, பிறந்த நாள்ல பார்க்கணுங்கிறதுக்காக வராங்க. அப்பவே அந்த காரணத்தை சொல்லி தான் அவர் சொன்னார் வராதீங்கன்னு. இவர் வந்து தியானத்துக்கு போறவரு, நீங்க என்னத்தை போய் பார்ப்பீங்க, எதுக்காக போய் பார்ப்பீங்க? அது சரியில்லை.
அடுத்து தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi அவர்கள் சொல்லியிருந்தார். நம்ம நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் விசிகா நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது அவர் தெய்வ குழந்தை இல்லை, டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு மனைவியை 15 வருஷம் கூட இருந்து வச்சுட்டு அவளை தூக்கி போட்டுட்டு வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிட்டு போறதுங்கிறது வேணா கேவலமான ஒரு விஷயங்கிறது பிரகாஷ்ராஜுக்கு தெரியட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. டெஸ்ட் பேபி எப்படி கோவமா தப்பான ஒரு விஷயமாகும்? எல்லாருமே தெய்வ குழந்தைகள் தான்.
ஆண்டவன் படைக்காம நாம் எங்கிருந்து வந்தோம்? எனக்கு மூளைங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, உங்களுக்கு இருக்கு. இந்த மூளையை எங்கேயாவது சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்களா? ஒரு ஆட்டுக்காவது மூளையை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்களா? அப்ப என் மூளையை எனக்கு கொடுத்தவன் யாரு? என் ஆண்டவன் தான். அவருக்கு தெரிஞ்சிருச்சு, நான் வந்து இதற்காக படைக்கப்பட்டிருக்கேன், இந்த காரணத்துக்காக நான் படைக்கப்பட்டிருக்கேன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் சொல்லிட்டாரு. எனக்கோ உங்களுக்கோ தெரியல, நீங்க தேடிட்டு இருப்பீங்க, நான் தேடக்கூட தொடங்கல. இது நம்ம மேல இருக்கிற தப்பு. ஸோ தெய்வ குழந்தை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அனாவசியமான வார்த்தை. அவர் சொன்னது என்னன்னா, கடவுள் எனக்கு ஏதோ ஒரு வேலையை கொடுத்துருக்காரு. சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையே அதுதான். ஒவ்வொரு பிறவிக்கு பின்னாடியும் ஆண்டவன் ஏதோ ஒரு செய்கையை சொல்லித்தான் அனுப்புறான். ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி உலகம் ஒரு நாடக மேடை, அதுல நாமெல்லாம் நடிகர்கள். எனக்கு என் கதாபாத்திரம் தெரியல, அதனால ஸ்டேஜில் 14வது காட்சிக்கு போனோமா 3வது காட்சிக்கு போனோமான்னு தெரியாம ஒரு ஓரமா மேக்கப் போட்டு போட்டு உட்காந்துருக்கேன். அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால அவர் பண்ணிட்டார். இது எப்படி தப்பாகும்? உடனே அவதாரம் அப்படி இப்படின்லாம் பேசுறதெல்லாம் பிரகாஷ் ராஜுக்கெல்லாம் ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கான குவாலிட்டிஸ் கூட கிடையாது. ஒரு நல்ல திறமையான நடிகருங்கிறத தவிர வேற எதுவுமே கிடையாது.
அம்பேத்கர் விருது கொடுத்துருக்காங்க அவருக்கு.
இல்லை, நான் தான் உங்களுக்கு அந்த முன்னாடியே ஒரு பேட்டியில் நான் சொன்னேன், திருமாவளவன் ஐயா நல்ல பேரில் விருது கொடுப்பாரு, யார் கிடைச்சா நல்லதோ அவங்களுக்கு கொடுப்பார். இது வெறும் கனெக்ஷன்லாம் அவர் கொடுத்துக்க மாட்டார். இங்கே மெயின் பாக்ஸு, இங்கே சுவிட்சு, அவ்வளோதான், அதுவா பல்பு எரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்தாங்க, அவர் வாங்கிட்டாரு. என் காசை கொடுக்கல, அதனால சந்தோஷமா விட்டுட்டு போயிடலாம். அம்பேத்கர் விருதை வாங்குவதற்கு எனக்கு தகுதி இருக்கான்னு நான் யோசிச்சிருப்பேன். நான் வந்து உண்மையிலேயே தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, பட்டியலினத்த மக்களுக்காக பாடுபட்டிருக்கேனா, அவங்களை தூக்கி விடுறதுக்காக நான் ஏதாவது பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத நான் பார்த்துருப்பேன். கூச்ச நாச்சம் இல்லாமல் கொடுக்குறாங்க, கூச்ச நாச்சம் இல்லாமல் அவர் வாங்கினாருன்னா அது அவருடைய பிரச்சனை.
பிரதமர் modi இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டு சொல்றாரு, காந்தியோட திரைப்படம் வருவதற்கு முன்பு அவர் யாரும் வந்து வெளி உலகத்துக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் பதிவு பண்ணி,
வெளி உலகம்னு தானே சொன்னார், உள் உலகம்னு நான் சொன்னார்,
இல்லை ஒரு சுதந்திர போராட்ட தியாகி அவர், எல்லாருக்கும் தெரிஞ்சிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
வெளி உலகம்னு தானே சொன்னார். ரைட். கிரிக்கெட் நம்ம இந்தியாவில் எத்தனை வருஷமா விளையாடுறோம்? ஒரு 100 வருடம் விளையாடுறோமா இல்லையா? 1983 உலகக்கோப்பை வந்ததுக்கு அப்புறம் தானே இந்தியா பூரா நம்ம கிரிக்கெட்ல பெரிய தாதான்னு நமக்கே புரிய ஆரம்பிச்சது. அப்போ 83 கிரிக்கெட்டை இந்தியாவுக்கு கபில் தேவ் புரிய வச்சாருன்னு நான் சொல்றேன் இல்ல. ஒரு நாடு உலகக்கோப்பையை பெற்றுட்டு வரும்போது அன்னைக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாகுது. உலகத்துக்கே இந்தியாங்கிறது ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சது. வேர்ல்டு கப்பா இந்தியாவா, வெஸ்ட் இண்டீஸ் அடிச்சுதா, எல்லா மேட்ச்லையும் ஜெயிச்சுதா, 2 மேட்சை தவிர, இப்படி அது ஒரு விமர்சன பொருளா மாறிச்சு. அந்த மாதிரி மகாத்மா காந்தி படம், அதுக்கு முன்னாடி எனக்கு குழப்பம் இருந்தது இல்லை. நான் இந்திரா காந்தி திடீர்னு மகாத்மா காந்தி தத்து எடுத்துட்டாங்களோன்னு எனக்கு ஒரு குழப்பம். அது பேரு காண்டின்னு பேரு, ஆனா காந்தின்னு மாத்தி குழப்பினாங்க. எங்க தாத்தா பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. எங்க இந்திரா மகாத்மா காந்தி வீட்டுல இந்திரா காந்தி அம்மா கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு அவரு கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. அப்புறம் எங்க அப்பா தான் சொன்னாரு, அப்படிலாம் ஒன்றும் கல்யாணம் ஆகல, அது ஏதோ இதுக்காக அப்படி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கெல்லாம் புரிஞ்சுது. ஸோ காந்திங்கிற பேரே ஒரு வழி ஆயிடுச்சு.
மகாத்மா காந்திங்கிற படம் வந்த உடனே உலகத்திற்கு இவ்வளவு பெரிய மனிதன், இத்தனை பெரிய சகிப்புத்தன்மையோட ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சது. அதை சொன்னார் அவர். இது கூட தான் சொன்னாரு, கேரளால ஒரு படம் வந்தது, அதை வச்சுக்கிட்டு ISIS தீவிரவாதிகளுக்கு பெண்களை அனுப்பிட்டு இருந்த WMA வேலையை பண்ணிட்டு இருந்தாங்களே, அதை கேரளா ஸ்டோரிஸ் போது கூட தான் சொன்னாரு. படம் பார்க்கறதுனால தெரியுங்கிறது சாதாரணமான விஷயம் தானே. ஆமா, காஷ்மீர் ஃபைல்ஸையும் சொன்னாரு. நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அந்த காஷ்மீர் ஃபைல் படத்தை யாரோட வேணாலும் பாருங்க, இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனோட உட்காந்து பாருங்க, அதுல எவ்வளவு கொடுமை நடந்ததுங்கிறத ஒழுங்கா தத்ரூபமா பேப்பர் கட்டிங்கோட சொல்லியிருப்பாங்க. அவ்வளவு தெள்ள தெளிவான ஒரு திரைப்படம் நம்ம பார்க்கறது இல்லை. நான் 60 வருஷமா திரைப்படத்தை பார்த்து தானே கெட்டு தொலைஞ்சோம், பராசக்தி படத்தை பார்த்துட்டு தானே கெட்டு தொலைஞ்சோம். அதுல இருந்து வரிசையா புலியின் ஓசை பார்க்குற அளவுக்கு நம்ம நிலைமை மோசமாயிடுச்சு இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. காந்தி அவர்களை பற்றி உலகத்துக்கு தெரிந்தது கண்டிப்பா அட்டன்பெரோ அந்த படத்தை எடுத்ததுனால, கின்ஸ்லி அந்த படத்தை அழகா நடிச்சதுனால, ஆஸ்கார் விருது அந்த படத்துக்கு கிடைச்சதுனால. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல எந்த தப்பும் இல்லையே.
ஜூன் 1ஆம் தேதியோட 7 கட்ட வாக்குப்பதிவு வந்து நிறைவு பெறுது. இண்டி கூட்டணி NDA எத்தனை தொகுதிகள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு?
58 தொகுதிக்கான போட்டி நடக்க போகுது. 58 தொகுதிக்கான போட்டியில் உத்தரப்பிரதேசில் 13 தொகுதி. அதில் போன முறை வந்து 2 தொகுதி BSP வெற்றி பெற்றது. அப்னாதலும் BJPயும் மீதி எல்லாம் வெற்றி பெற்ற தொகுதிகள். பஞ்சாப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் bjp அப்பவே 2 தொகுதி வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட 4 தொகுதிகள் வெற்றி பெற்று இந்த நடக்க போகிற இந்த தொகுதிகளில் அவங்க வெற்றி பெற்றதை வச்சு சொல்கிறேன். பட் காங்கிரஸ் இந்த 4 தொகுதி ஜெயிக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகளே இல்லை. ஏன்னா ஆப்போட அவங்களுக்கு நிறைய முரண்பாடு பஞ்சாப்ல இருக்கு. இருந்தாலும் அங்கே ஒரு இது நடந்திருக்கு. அதாவது என்ன சொல்றது, ஒரு ஒரு உடன்படிக்கை, ஒரு கூட்டணி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுல திரும்ப வந்து இவர் ஆப் ஏதாவது முயற்சி பண்ணி அந்த சகுரி தொகுதியாவது வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறதெல்லாம் அவர் 52 நாள் கம்பி எண்ணினத்துக்கு ஒரு கதை சொன்னார் இல்லையா? அதாவது இந்த நாட்டில் வந்து நீதிமன்றமே கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நான் ஜெயிலேருந்து வந்துருவேன்ட்டு. இது எப்படி சாத்தியம்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஓட்டு போட்டா நீங்க மிஞ்சி மிஞ்சி போனா MP ஆகலாம்.
மறுபடியும் கைது பண்ணிடுவாங்கன்னு வேற சொல்றாரு. கூட
அதுதான் 13ஆம் தேதி வர சொல்லிட்டாங்கல்ல, கோர்ட்ல அனுப்பிச்சதே நீ திருப்பி ஒழுங்கா வரணும்னு சொல்லி தான் அனுப்பிச்சாங்க.
நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பேரையும் சொல்லியிருக்காரு அவர்.
அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? நான் மட்டும் மாட்டுவேன்னு நினைக்காத, எல்லாரையும் பண்ணுவான், உன்னையும் பிடிச்சி உள்ள போடுவான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மீதி இருக்கிறவங்களுக்கு பயமுறுத்துறாரு. இந்த சினிமாலாம் சில டைம் இந்த சாட்சியா நிக்கிறவன் சொல்லுவான் இல்லையா, ஐயா ரொம்ப நல்லவர், வீட்டுக்கு போகணும், அங்க பொண்டாட்டி பெண்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நீ ஒழுங்கா பேசலைன்னா உன் பொண்டாட்டி பிள்ளைய நான் கொன்னுடுவேன்னு அர்த்தம். சினிமாவில் அந்த டைலாக் வரும் ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி இவர் என்ன பண்ணார், எல்லாரும் ஜெயில் தான் அப்படின்னு எல்லாரையும் பயமுறுத்துறாரு. இவர் சாராயத்தை வித்துட்டு அதுல கேவலமா போய் மாட்டிக்கிட்டு ரொம்ப நாளா வந்து இவர் மேலதான், சிசோடியா மேலதான் சந்தேகம் இருந்ததுங்கிற ஒரு சூழ்நிலையில இவர் தான் மாட்டியிருக்காரு. இதை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறாருன்னா சிரிச்சுட்டு போறதை தவிர எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனா பீகாரை பொறுத்த வரைக்கும் ஜேடியும் bjpயும் தான் அந்த 8 சீட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. ஸோ அதை மீண்டும் தக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நிதிஷை திரும்ப அந்த பீகார் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டிருக்குங்க. நிதிஷ் உண்மையிலே நேர்மையான ஒரு மனிதன். இந்த மாதிரி 2 வாட்டி செவிரேறி குதிச்சு போனதை தவிர அவர் வேற எந்த தப்பும் பண்ணல. 2 முறையும் bjp கூட்டணியிலிருந்து தான் அவர் ஜெயிச்சார், அவருக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இந்த வாட்டி அவரால் ஏதாவது ஒரு 1-2 குறையலாம்
ஆனா மக்கள் மத்தியில வந்து என்னடா பதவிக்காக அங்க போறாரு இங்க போறாருன்ற அந்த மனநிலை இருக்காது.
இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னு சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஆளை வந்து அந்த கதாபாத்திரம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தப்பு பண்ணாதான் உங்களுக்கு கேள்வியே வரும். அதாவது இதுல மாட்டிட்டாரு, அந்த கேஸ்ல மாட்டிட்டாரு, இந்த கேஸ்ல மாட்டாருன்னா தான் பிரச்சனை வரும். அப்படி இல்லைன்னா அரசியல் ரீதியா தாவறதுங்கிறது வந்து யாருமே கண்டு, இப்போ பாமக தொண்டன் என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கானா? கடைசியில தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் ராமதாஸ் ஐயா சொல்லுவார், இந்த வாட்டி bjp தான், இல்லை இந்த வாட்டி திமுக. உடனே தொண்டை வந்து சூரியனை தூக்கிட்டு ஓடுவான் இல்லையா, அவனுக்கு மாம்பழம் தூக்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்படி மாத்தி மாத்தி போடும். இதெல்லாம் அரசியல்ல நடக்கிற ஒரு சாதாரணமான விஷயம். ஆனா மருத்துவர் ஐயாவுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நிதிஷுக்கு பன்மடங்கு இருக்கு. ஏன்னா அவர் முதலமைச்சராகவே தொடர்ந்து இருந்திருக்காரு. அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ணா இன்னும் சீட்டெல்லாம் ஜெயிச்சு மேல வரல. அந்த இடத்துல இருந்து நீங்க கம்பேர் பண்ணிக்கணும். வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா 9 சீட்ல வந்து 9 சீட்டுமே மமதா வெற்றி பெற்ற சீட்டு இந்த தேர்தல். ஸோ அதுல எத்தனை கவுர போகுது அப்படிங்கிறது தான் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு டென்ஷன் இருக்கும். அதை தான் அவர் தொடர்ந்து மேடைகளில் பேசிக்கிட்டு வர்றாரு, மமதா பத்தி சொல்றாரு. சண்டிகர்ல நடக்க போற அந்த ஒரு தொகுதி bjp வெற்றி பெற்ற தொகுதி தான், ப்ராப்ளம் இல்லை. இமாச்சல் பிரதேஷ்லயுமே 4 தொகுதியுமே bjp வெற்றி பெற்ற தொகுதி தான். நடுவில் காங்கிரஸ் சட்டசபையை வெற்றி பெற்றது. ஆனால் அங்கே வந்து சரியா சொன்னதை செய்யலைங்கிற அந்த கோபம் மக்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, நாம மட்டும் மாத்தி ஓட்டு போட்டு என்ன வாழ போறோம்ங்கிற எண்ணமும் வரப்போகுது. அதே மாதிரி நீங்க ஒடிசாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா பிஜேடி வெற்றி பெற்ற தொகுதி மட்டும் 5 தொகுதி, bjp வெற்றி பெற்றது 4 தொகுதி, 2 தொகுதி bjpங்கிற அளவுல இருக்கு. அங்கதான் நம்ம modi ஐயா வந்து தெள்ள தெளிவா சொல்றாரு, ஏன் வந்து அவர் வெளில வர மாட்டேங்கிறாரு, ஏன் வந்து இந்த பாண்டியன் மட்டும்தான் எல்லாத்தையும் பேசுறாங்க. நாம தான் ஜெயலலிதா சசிகலா விஷயத்துல பார்த்துருக்கோமே, ஜெயலலிதா அம்மா வந்து கண்டிப்பா சசிகலா அம்மாவை எதுக்கும் பயன்படுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அந்த போஸ்ட் உமன் வேலைக்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, இவங்க வந்து இவங்க சொல்லுவாங்க, உடனே இங்கெல்லாம்
ஒடிசா முதலமைச்சர் உடல்நிலை குறித்து விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறாரு பிரதமர்.
ஐயா நீங்களாவது இப்போ ஒரு வயசானவர் நிறைய மக்களை சந்திக்காததுனால நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு சந்தேகத்தை கேட்குறீங்க. எம்ஜிஆர் வந்து புரூக்ளின் மருத்துவமனையில் படுத்துட்டு இருக்காரு, இங்க தேர்தல் நடக்குது. கருணாநிதி ஐயா அப்ப என்ன சொன்னார்?
எனக்கு ஓட்டு போடுங்க, எம்ஜிஆர் ஐயா வந்தாலும் பேசுவதற்கு வாய்ப்பில்லை, உடல் இயக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, அப்படி ஆச்சுன்னா நான் அந்த பதவியை அவருக்கு கொடுத்துட்றேன். இப்படி வெட்ட வெளிச்சமா சொன்னார். 40 ஆண்டு கால நண்பரை பத்தி ஓப்பனா சொன்னார். எதுக்கு சொன்னாரு? அவரை அசிங்கப்படுத்தணும்னா இல்ல, அவருக்கு தெரிஞ்ச தகவலை அவர் எடுத்து சொன்னார். அந்த மாதிரி இவரும் தெரிஞ்ச தகவலை எடுத்து சொல்றாரு.
பிரதமர் மோடிக்கு என் மேல அக்கறை இருக்குன்னா என் தனிப்பட்ட முறையில ஃபோன் போட்டு விசாரிச்சிருக்கலாம் அப்படிங்கிறாரு இல்ல ஒடிசா முதலமைச்சர்.
அறிவிக்கையா தானே கொடுத்தாரு. உங்ககிட்ட வந்து சொன்னாரா?
இல்ல, பொது வெளியில விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்னங்க?
அண்ணா அதெல்லாம் கரெக்டுங்க. நான் வந்து உங்ககிட்ட வந்து கேட்கணும். நான் வந்து உங்களை கேட்கணும்னா உங்களை பார்க்கவே முடியாதே. எல்லாத்துக்கும் பாண்டியனை தானே நான் பார்க்கணும், வேற யாரையும் பார்க்க முடியாது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த தகவல் கூட எழுத்துப்பூர்வமாக தானே வந்தது. உங்ககிட்ட டிவியில தோன்றி சொன்னாரா? சொல்ல முடியாதா அவரால்? டிவியில் உட்காந்துட்டு இப்படி வீட்டில் உட்காந்துட்டு சொல்ல முடியாதா? ஏன் வந்து ஏதோ ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறாரு? ஸோ இதெல்லாம் ஒரு கேள்வியா இருக்கு. திடீர்னு ஒரு குடும்பமே ஒரு ஒரிசாவுடைய 25 வருடம் ஆட்சி செய்த, கிட்டத்தட்ட 3 தலைமுறையா ஆட்சி செய்துட்டு இருக்கிற ஒரு கட்சி,
விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளூர் ஷானவாஸ் என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னு இந்த சம்பவம் தொடர்பா, இன்னும் ஜெயலலிதா எப்படி செத்தாங்கன்னே அந்த மரணம் குறித்து இன்னும் கேள்வி எழுப்பப்பட்டு தான் இருக்கு. பிரதமர் மோடியும் அதுக்கு வாயை திறக்கணும் அப்படிங்கிறார்.
எதுக்கு அவர் வாயை திறக்கணும்? ஸ்டாலின் ஐயா தான் சொன்னாரு, நான் ஜெயலலிதா அம்மா சாவில் இருக்கிற மர்மத்தை கண்டுபிடிப்பேன்னு சொன்னாரு. ஏதோ பாவம் சாவி தொலைஞ்சிருக்கு, தேடிட்டு இருக்காரு. அவர் சாவி கிடைச்ச உடனே ஸ்டாலின் ஐயா அந்த மர்மத்தை திறந்து உங்களுக்கு கொடுத்துட போறாரு. இதுக்கு எதுக்கு modi வரணும்? வாக்குறுதியில கொடுத்தாங்க சார். ஸ்டாலின் ஐயா ஷானவாஸ் என்ன பண்ணணும்? ஸ்டாலின் ஐயாட்ட போய் என்னங்க நீங்க வாக்குறுதி நம்பர் டேஷ் இதுல நீங்க வந்து இந்த மர்மத்தை கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, கண்டுபிடிச்சு கொடுக்காம இருக்கீங்க. உங்களுக்கு ஏற்கனவே இவர் ரிப்போர்ட் கொடுத்திருந்தாரு, ஆரோக்கியசாமி ஐயா ரிப்போர்ட் கொடுத்திருந்தாரு இல்லையா? ஆறுமுகசாமி ஐயா ரிப்போர்ட் கொடுத்திருந்தாரு. கொடுத்தாரு, நல்லா இத்தனை பக்கம் கொடுத்து 4 பேர் மேல சந்தேகம் இருக்குன்னு வேற சொல்லியிருந்தாரு. எதுவுமே பண்ணாம இருக்கீங்களேன்னு ஷானவாஸ் ஐயா போய் ஸ்டாலின் ஐயாட்ட கேட்கணும். அதுக்கு போய் modi எதுக்கு போய் கூப்பிட்டு கேட்டு? உங்க பக்கத்து வீட்டுல தண்ணி வரலைங்கிறதுக்காக பெசனருக்கு ஃபோன் பண்ணுவீங்க? பக்கத்து வீட்டுல பைப்பை திறந்தா வந்துட போகுது.
அப்புறம் தமிழகத்துல அதிக தொகுதியில நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாநில தலைவர் annamalaiயும் பேசியிருக்காரு. அதீத நம்பிக்கையில் இருக்காங்களோ?
இல்ல இல்ல, நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது தமிழகம் 39-0 தான் ஓட்டு போடும். அதுக்கு இந்த 5 10 4 3லாம் கொடுத்து பழக்கமே கிடையாது. ஓகே, முதல் முறையா 3 சித்தாந்தம் மோதுது அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்திருக்கு. ஜெயலலிதா அம்மா இல்லை, கலைஞர் ஐயா இல்லை, எம்ஜிஆர் இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனால ஏதாவது ஒரு மாற்றம் வரலாம்னு எடுத்துக்கிட்டா கூட அது 4 சீட்டு 3 சீட்டுன்னு தமிழ்நாடு ஓட்டு போட்டதே கிடையாது. அது இருந்தா 39-0. இல்லை பயங்கர கொழுத்த பணம் வைத்திருக்காங்க இல்லையா அவங்களாம், ஈவா வேலு ஐயா, ஜெகத் ரட்சகன் ஐயா, அவங்கெல்லாம் நிறைய பணம் வச்சிருக்காங்க. பொன்முடி ஐயா வேற ரிலீஸ் ஆகிட்டதுனால அவர்கிட்ட வேற ஏகப்பட்ட சொத்து இருக்குது. ஃபாரின் கரன்சிலாம் வேற வச்சிருக்காரு. டிஆர் பாலு, இப்பெல்லாம் பணம் வச்சுக்கிட்டு ஏதாவது ஜெயிப்பாங்கன்னா கூட 25-15க்கு குறையாதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. நாளைக்கு என்ன தமிழ்நாடு வந்து இல்லை நான் 17 தேர்தலில் அப்படி பண்ணியிருக்கலாம், இந்த தேர்தலில் அப்படி பண்ண மாட்டேன்னு எனக்கு பாடம் சொல்லிச்சுன்னா நான் கத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா நீங்க சொல்ற மாதிரி 4 தேர்தல் 4 தொகுதி 5 தொகுதியெல்லாம் வர்றதுக்கு சாத்தியமே இல்லை.
ஒட்டுமொத்தமாக பாஜக எவ்வளோ ஃபிகர்ஸ் வந்து அவங்க வாங்குவாங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் 39-0. சுத்தமாக என்னை நம்ப மாட்டேன். இனிமேலுன்ட்டு ரவியை வந்து தாமரையில் கூப்பிட்டா சேனலுக்கு பேர் கெட்டு போயிடும் நீங்கள் சொன்னீங்கன்னா 25-15ன்னு சொல்லுவேன். அதையும் ஒத்துக்க மாட்டேன்னீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி பார்த்துக்கலான்னு சொல்லுவேன். வேற என்ன பண்ணுறது?
ஓவராலாக
இந்தியாலையா? இந்தியாலைங்க அது கேள்வியே இல்லை. அதாவது வந்து டைசன் இறங்குறாரு குத்து சண்டைக்கு, எதிர்க்க ஓமக்குச்சி நரசிம்மன், மேட்டர் முடிஞ்சிருச்சு. ஓமக்குச்சி நரசிம்மனை சேதப்படுத்தாம டைசன் அனுப்பிட்டா போறோம் அப்படிங்கிற மாதிரி வேணா ஒரு மேட்ச் நடக்கலாமே ஒழிய,
கூட்டணி தான் வெற்றி பெறும், வெற்றி பெற்ற 48 மணி நேரத்தில் நாங்கள் வந்து பிரதமரை வந்து தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்காரு.
48 நாளைக்கு முன்னாடியே தேர்ந்தெடுத்துருக்கலாமே. அது என்ன ஜெயிச்சதுக்கு அப்புறம் தேர்ந்தெடுக்கிறது? எப்படியா இருந்தாலும் ஒரு மாநில கட்சி 40 சீட்டுக்கு மேல வாங்க முடியாது.
இதுலேயும் இன்னொன்று பதிவு பண்ணுறாரு, எந்த கட்சி வந்து அதிக தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிற.
அதெல்லாம் என்ன அர்த்தம்? அவர் சுத்தி சுத்தி என்ன சொல்றாரு? பேர் ரால தொடங்கும், இல்ல முடியும், மொத்தம் 3 எழுத்து அப்படிங்கிறாரு. நீங்க கூட்டி கழிச்சு அரை மணி நேரம் யோசிச்சு ஓ ராகுல் தான் சொல்றாருன்னு சொல்ற மாதிரி இந்தியா பூரா எத்தனையோ கட்சி நிக்குது. 40 சீட்டுக்கு மேல போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்ப திமுக கிட்ட 30,000 கோடி ஒரே வருஷத்துல வந்தது. இன்னும் 1 லட்சம் கோடி ஏற்கனவே வச்சிருந்தாங்க. போட்டு பணத்தை தண்ணியா செலவு பண்ணாங்க. எவ்வளவு தொகுதி ஜெயிக்க முடியும்? அவங்கள பொறுத்த வரைக்கும் 21, கூட்டணியா சேர்ந்தா 39, இவ்வளவுதானே ஜெயிக்க முடியும். ஆனா எப்படி பார்த்தாலும் இப்படி ஒரு அலை அடித்தால், அதாவது டிஎம்சி ஜெயிச்சு, ஆப் ஜெயிச்சு, இங்க இவங்க ஜெயிச்சு, கேரளால கம்யூனிஸ்ட் ஜெயிச்சு, இப்படி ஒரு நடந்ததுன்னா 330 சீட்ல காங்கிரஸால ஒரு 50 சீட்டு ஜெயிச்சிட முடியும். 50 பெருசா 49 பெருசா மேட்டர் முடிஞ்சிருச்சு. ஸோ சுத்தி சுத்தி இவங்க பல்லக்கு தூக்கிகளை தானே சார் உருவாக்குறாங்க. இவங்க எங்கேயாவது மனுஷனை மதிச்சு கட்சியை மதிச்சு ஏதாவது பண்றாங்களா? இப்ப பண்ணிருந்தா 5 தேர்தலையே, 5 மாநில தேர்தலையே கூட்டணி அமைச்சிருப்பாங்கல்ல. ஸோ இவங்களுக்கு பல்லக்கு தூக்கிகளை தேடுறாங்க. வாங்க வாங்க ஆப்பு நீங்க அந்த பக்கம் தூக்குங்க, வாங்க மமதா இந்த பக்கம் தூக்குங்கிறாங்க. முதலே மமதா தெளிவா சொல்லிட்டாங்க, rahulgandhi பிரதமராக இருந்தா நான் கூட்டணிக்குள்ள வர மாட்டேன். கம்யூனிஸ்டுக்கு நீங்க ஏதாவது அமைச்சரவையோ அல்லது வேற ஏதாவது முக்கியத்துவமா கொடுத்தீங்கன்னா நான் கூட்டணிக்குள்ள வர மாட்டேன்.
அந்த ஜூன் 1ஆம் தேதி ஆலோசனை கூட்டம் வச்சிருக்காங்க, அதுக்கும் நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க மமதா.
போன வாட்டி இந்த மாதிரி ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சாங்க, ஜெயிச்சிருவாங்கிற நம்பிக்கையில். அப்புறம் ரிசல்ட் எல்லாம் மாறி ஊற்றின உடனே மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு முன்னாடி லெட்டர் போட்டாங்க, மீட்டிங் கேன்சல் அப்படின்னு போட்டாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் இப்போ கலைஞர் டிவிலலாம் பார்த்தீங்கன்னா செய்தி சொல்லிட்டே வருவாங்க, ஊத்துறதுன்னு உடனே பராசக்தி படம் போடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி அந்த மீட்டிங்கே கேன்சல் ஆகி போச்சு. ஸோ இந்த வாட்டியும் அதே மாதிரியே அறிவிச்சிருக்காங்க ஒரு நம்பிக்கையில். அது தப்பு கிடையாது. பரீட்சை எழுதினவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆண்டவன் எந்த எந்த மிருகத்துக்கு என்ன சோறு வைப்பான்னு நமக்கு எப்படி தெரியும்?
ஆளுநர் RN Ravi அவர்கள் நீலகிரியில் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துகிறாரு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. தமிழக பாடநூல் கழகத்தில் திராவிட இயக்கத்தோடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குது, அதை பேசியிருக்காரு.
நாம் ரொம்ப வருஷமா சொல்ற ஒரு விஷயம்தான். 14 முறை முயற்சி செய்து ஜெயிச்சவர் யாரு?
ஒரு ராஜா இருக்கார் இல்லையா, முஸ்லீம் ராஜா கஜினி முகமது, அவர் தானே ஜெயிச்சார். இப்படி தானே பாடத்தில் சொல்லி கொடுத்தாங்க, உங்களுக்காக தானே சொல்லி கொடுத்தாங்க. வீட்டில் போய் கேளுங்க, உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரையும் கேளுங்க. 13 முறை போராடி ஜெயிச்சவர். 13 முறை அவனை ஓட ஓட விரட்டின அந்த ராஜா பேர் எங்க இருக்கு? வராது. இந்த நாய் எதுக்கு வந்தது? கொள்ளடிக்க தான் வந்தது. இது என்ன ஜெயிக்கணும்னா வந்தது? வந்துச்சு, ஏதோ கொள்ளடிச்சுட்டு ஓடி போயிடுச்சு. திருப்பி வந்துச்சு, கொள்ளடிச்சுட்டு ஓடி போயிடுச்சு. கடைசியில ஒரு வெற்றிங்கிறது வந்தது. அப்படித்தான் நடந்தது. முகலாயருடைய சரித்திரம்ங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா கொள்ளடிக்க வந்தவங்க தான் அவங்க. அவங்கள பத்தி உங்களுக்கு சரித்திரத்துல பாடம் வரும். அக்பர் மரம் நட்டாரு, ரோடு போட்டாரு, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா வேலு நாச்சியாரை பத்தி யார் சொல்லுவாங்க? இவர் கமல் வந்து மருதநாயகம்ங்கிறாரு, அதுக்கு முன்னாடி தெரியுமா? அவர் பாவம் 30 வருஷமா அந்த படத்தை எடுத்துட்டு இருக்காரு, அது வேற விஷயம். ஆனா அதுக்கு முன்னாடி தெரியுமா? தெரியாது. சாவர்கர் பத்தி தெரியுமா? கோல்வார்கர் பத்தி தெள்ள தெளிவா தெரியுமா? உபாத்தியாயன் ஒருத்தர் மர்மமா இறந்தாரு, 1965 வரைக்கும் இந்தியாவுக்காக கடுமையா உழைச்சாரு, நிறைய விஷயங்களை சொன்னாரு, தெரியுமா? தெரியாது. யாரை பத்தியும் தெரியாது. நமக்கு வந்து கப்பலோட்டிய தமிழனா சிவாஜி நடிச்சாருன்னு தெரியும், வீரபாண்டி கட்டபொம்மனா சிவாஜி நடிச்சாருன்னு தெரியும். இவ்வளவுதான் நமக்கு சரித்திரம் தெரியும். ஸோ இந்த சூழ்நிலையில அவர் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு பேசுறாருன்னா, புதிய கல்வித் தொகையை ஒழுங்கா இதை வந்து கொண்டு வாங்கன்னு தெளிவா சொல்றாரு. அதை இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ 2024
நாங்கள் மாநில கல்விக் கொள்கைக்காக ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்காங்க.
அவங்க அமைச்சிருக்காங்க, ஏதோ பண்ண போறாங்க, நிறைய விஷயங்களை பத்தி சொல்ல போறாங்க. அது வந்து வேற விஷயம். ஆட்சி இவங்க கையில இருக்கு, அதனால இவங்க தான் பண்ணணும். அதை நம்ம தடை சொல்ல முடியாது. ஓட்டு போட்டவங்களுக்கு போய் நம்ம திட்ட முடியுமா? விட்டுருங்க. ஆனா இப்ப 2024க்கு அப்புறம் நிலைமை மாறும். ஏன்னா அங்க bjp திரும்ப வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், வந்துருச்சு அப்படிங்கிற நிலைமையில இந்த ஆட்டம் போடுற வேலையெல்லாம் நடக்காது. இந்த ஜாஃபர் சாதிக் கதையெல்லாம் இனி தொடர முடியாது, சுத்தி சுத்தி அடிப்பார். ஸோ இவர் ஆனா பாவம் 3 வருஷமாவே அதை சொல்லிட்டு இருக்காரு, புதிய கல்வித்தொகையை கொண்டு வாங்க, திட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்னு தெளிவா சொல்றாரு. கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால அவர் இந்த கருத்துக்கள் எல்லாம் எடுத்து சொல்றாரு. ஆனா நமக்கு சரித்திரம் சரியாக சொல்லிக் கொடுக்கப்படவில்லைங்கிறத அவர் திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. இந்த முக்குலத்தோருடைய போராட்டத்தை பத்தி எந்த தகவலுமே இருக்காது, எந்த நியாயமான தகவல்களுமே இருக்காது. அந்த அந்த இவருடைய சுபாஷ் சந்திர போஸுடைய அந்த இதுல வந்து இருந்த லட்சுமி சீகல் பத்தி அவங்க போட்டி போட்ட போதுதான் நமக்கே தெரியும்.
இப்போ கருணாநிதி அவர்களை வேறு ஆட் பண்ணியிருக்காங்க.
அது தப்பு இல்லைங்க, அவர் என்ன பண்ண முடியும்? அவர் பேர் சொல்லதான் வேணும். என்ன நிறைய விஷயங்கள் உண்மையை சொன்னாங்கன்னா பரவாயில்ல, அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ 100 பக்கம் எழுதணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களாலே 30 பக்கத்தை தான் எழுத முடியும். அவர் உழைத்த தலைவர் தானே, அதுல எந்த குழப்பமும் இல்லையே. தாக்கு பிடிச்சார்ல, எம்ஜிஆரை மீறி ஜெயலலிதா மீறி எல்லாம் தாக்கு பிடிச்சி தானே அவர் வந்தார். ஸோ அதெல்லாம் வைத்துக்கிட்டு நீங்க கொண்டு வரீங்கன்னா, ஏதோ ஒரு பாடத்துல கொண்டு வந்தீங்கன்னா அதை பத்தி தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் உண்மையான இந்திய சரித்திரத்தை, தமிழக சரித்திரத்தை மறைக்கிறீங்கிறத கவர்னர் ஐயா தெள்ள தெளிவா சொல்லிட்டு தான் இருக்கார்.
கல்விங்கிறது வேற, அரசுங்கிறது வேற, உங்க இதை அதில் கொண்டு வராதீங்க அப்படின்னு பலமுறை சொல்றாரு. கேட்க மாட்டேங்கிறீங்க. அனுப்பிச்சு விட்டாதான் கேட்பீங்க அப்படின்னா அனுப்புறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.